லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் Srinivasa 2. பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா சென்னையில் நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. நிறைய நண்பர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாள் இடையிலே கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேருக்கு பக்கம் பேசியிருப்பீங்க. இப்போ சென்னையில் யாராச்சும் டீம் ஆட்கள் இருக்காங்களா, எங்களுக்கு கட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பில்டராக தான் இருக்கார், மேஸ்திரி, நிறைய வீடு பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முயற்சியும் புதுசு புதுசாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவர் நம்மக்கிட்ட வீடியோ காமிச்சார், நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நான் டைல்ஸ்லேயே கொஞ்சம் வீடெல்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு திறமையான ஒரு நண்பர். என்ன கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா அண்ணன் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 1 இயருக்கு பக்கம் இருக்கும். நிறைய ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட பேசிகிட்ருக்காரு. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணணும் தம்பி, நானும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு என்கிட்ட வீடியோலாம் காமிச்சாங்க, நாமளும் பார்த்துருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு புதுமையான ஒரு மனிதர். ஏன்னா அவருக்கு பொருளாதாரம் இருக்கோ இல்லையோ, ஏதோ ஒன்று வாழ்க்கையில் ஒரு சாதிக்கணும், அந்த ஒரு வெறி மனசில் இருக்கும். அந்த மாதிரி அண்ணனை அவர் லட்சியத்தில் தான் இன்றைக்கி ரொம்ப காலம் பயணித்து நிறைய கஷ்டப்பட்டு நிறைய ஒவ்வொன்றும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டக்கூடிய நண்பர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைல் ஒர்க்கிலேருந்து எப்படி ஒரு புதுமையாக பண்ணணும்னு சொல்லி ஒரு டைல்லே வீடு கட்டியிருக்காரு. கண்டிப்பாக அவர் அண்ணன் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும், அந்த சேனலில் அந்த வீடியோவும் போடணும், நான் மக்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரியணும். ஏன்னா அவரோட ஒரு திறமைகளுக்கு என்றைக்குமே 4 பேர்த்துக்கு தெரிஞ்சு நான் ஒரு அதை பார்த்துட்டு ஒரு இது பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் நம்மக்கிட்ட திறமை இருக்குன்னா அது அந்த திறமையை நம்மளோட வச்சு லாக் பண்ணாத நிறைய நண்பர்களுக்கும் சரி, நிறைய நம்மளை தேடி நம்மளை வரவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக உண்மையாக இருந்து தெளிவாக நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கமும் சரி. அண்ணனும் அதே போல் தான் நம்மக்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணார். சைட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக அண்ணனை காமிச்சிருக்கோம். ஏன்னா ஆர்சிசி வாலில் வந்து அண்ணன் பண்ணணுன்னு சொல்லி ரொம்ப இது இன்வால்வ் ஆகி எப்படி பண்ணணுன்றதை அனைத்துமே அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதே போல் அண்ணன் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக சென்னையில் ஏதோ ஒரு டவுட்டுனாலும் கண்டிப்பாக நான் என்னோடய ஆதரவு நிச்சயம் உண்டு. நான் நம்மக்கிட்ட அண்ணன் வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டது இல்லாத ஏதோ ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா கூட அண்ணனுக்கு கண்டிப்பாக நிச்சயம் நம்ம பண்ணி கொடுப்போம். ஏன்னா எங்களோட இன்றைக்கி இந்த ஆர்சிசி காங்கிரீட் வால் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் தொடர்ச்சியாக பார்த்துட்ருப்பீங்க. அத்தனை பேர் நம்மக்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டான வழியில் நல்ல ஒரு குறைஞ்ச ரேட்டில் வீடு பண்ணிக்கக்கூடிய வகையிலையும் நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே வரிசையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பண்ணுறாரு. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அண்ணனோட நம்பர் நான் வீடியோவில் நான் கொடுக்குறேன். தாராளமாக அண்ணன் ஒரு சைட் பண்ணுவார். அந்த சைட் பண்ணும்போது நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணி அவர் சைட்டை போய் நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்த்துட்டு அண்ணனுக்கு ஒர்க்கை கொடுங்க. ஏன்னா அவர் திறமைக்கு தான் இன்றைக்கி பரிசு. இன்றைக்கி என்ன போட்டினா கலந்துக்கிட்டு ஜெயிச்சு வந்தால் தான் ப்ரைஸ் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் வீடை போய் முயற்சி பண்ணி அவர் பண்ணின வாட்டிக்கு நீங்கள் தாராளமாக அவர் நீங்கள் இப்போ நேரில் போய் பார்த்து சைட்டை பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றது அதனுடைய ஸ்ட்ரென்த்தும் சரி எல்லாமே நீங்கள் போய் செக் பண்ணி கண் கூட பார்த்துட்டு அண்ணனுக்கு ஒர்க்கு கொடுங்க.
முயற்சி பண்ணேன்.
அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையிலே உங்களோட முயற்சி உங்களை மேலே கொண்டு வரணுன்றது தான் என்னோடய வேண்டுகோள்.
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நீங்கள் ஃபுல்லாக அந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்க, பார்த்த வரையும் உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் இதில் எப்படி என்ன நினைக்கிறீங்கன்றது மக்களுக்கு கொஞ்சம் பதிவு பண்ணிட்டு சொல்லுங்கள். உங்கள் நேம் பதிவு பண்ணிக்கோங்க.
என் பேர் சுதாகர். நான் வந்து சென்னையில் குன்றத்தூரில் இருக்கோம். இது நான் ஒரு வருஷமாக, அதுக்கு முன்னாடி இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துக்கிட்டு என்னால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்குது, தெளிவாகவும் இருக்குது. நல்லா உங்களுக்கு சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு பில்டு குவாலிட்டின்றாங்க பார்த்தீங்களா, அது தரமாக இருக்குது. இப்போ நம்ம ரெகுலராக இந்த செங்கல்லுலேயே பார்த்து பார்த்து பழகிட்டோம். அதை கட்டினது இது புது விதமாக இருக்குது, ஆனால் ஒர்த்து நல்லா இருக்குது. அதுக்காக சரி ஓகே இது முயற்சி பண்ணி எடுப்போம் அப்படின்னு ஒரு முயற்சியோடு வந்திருக்கிறேன். இது தெளிவாக அங்கே பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் ஐடியா சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவைக்கு அழகாக கட்டித்தரலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையானதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்லேயும் இது அடங்கிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்ம செங்கல் வீடு கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதனுடைய தரமும் இதனுடைய தரமும் உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது நல்லா தெளிவாக தெரியும். நீங்கள் இதை பார்க்கறதுக்கு அதை பார்க்கறதுக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாமல் சுற்றிலும் அதனுடைய சுற்றி பக்கம் பாருங்கள், எதுவுமே இல்லாமல் இருக்கிற மண் அப்படியே இருக்குது. ஆனால் நம்ம செங்கல்ல கட்டினா சுற்றுற அந்த கலவை அந்த சாந்துலாம் சுற்றி இருக்கும், அந்த வேஸ்டேஜ் இல்லை. இப்போ ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் மெட்டீரியல்லாம் நல்லா சேவ் ஆகுது, தரமாக இருக்குது. மெயினாக பார்க்குறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. நம்ம ஒரு வீடு கட்டின திருப்தி இருக்கும். கண்ணால் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த ஒரு அழகு ஒரு ஒழுங்கில் இருக்குது எல்லாமே.
ஓகே, கண்டிப்பாக.
ஒரு அன்னிவன் இல்லாமல் கரெக்டான முறையாக கட்டியிருக்குது.
இப்போ நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங்கு சொல்லி கொடுத்த வரையும் உங்களுக்கு எப்படி புரியுதுங்களா?
ஆமாம், இல்லை இல்லை எல்லாமே தெளிவாக புரிஞ்சதுனால தான் இப்போ ஒரு தெளிவாக இருக்கிறேன்.
ஏன்னா இப்போ இப்படி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், வீடியோ காமிச்சிருக்கோம், வீடியோ எப்படி பண்ணணும்னு எல்லாமே காமிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், இல்லை அந்த மெத்தடெல்லாம் புரிஞ்சிச்சு.
உங்களுக்கு பார்த்த வரையும் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
ஓகே ஓகே,
அதை கரெக்டாக பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அங்கே பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் என்னோடய மொத்த டீட்டெயில்ஸ், அந்த கட்டின அந்த வீடியோ, அந்த வீடும் மொத்தமும் உங்களுக்கு போடுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை நீங்கள் பாருங்கள். அப்புறமா நீங்கள் அதனுடைய இது தெரியும்.
கண்டிப்பாக தாராளமாக.
அங்கே டைல்ஸ் தான் அதிகபட்சமாக 90% டைல்ஸ் தான் பண்ணுவோம் நாங்கள். இது பில்டிங் ஒரு 10% பண்ணியிருந்தோம், இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் ஜாஸ்திப்படுத்தி நல்லா கரெக்டாக முறையாக பண்ணி தரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்லியிருந்தாங்க, ஏன்னா ஆல்ரெடி அவர் பண்ணிகிட்ருக்க அந்த ஒர்க்கிலே பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசத்தில் பண்ணியிருக்காங்க. அதே போல் அண்ணனோட சேனலில் ஒரு சப்போஸ் வீடியோ ஒன்று போட்டாருன்னா அவர் சைட் ஆரம்பித்து அண்ணனோட சேனலில் உங்களுக்கு போடும்போது என்னோடய சேனலில் லிங்க்கோட உங்களுக்கு இன்னும் தெளிவாக உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம கொடுப்போம்.
அதில் அனுப்பி
நீங்கள் சென்னையில் உள்ள நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு ஒரு வீடு பண்ணிக்கணும்னு சொல்லி. இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அண்ணனை தொடர்பு கொள்ளுங்கள். அண்ணன் நம்பரு நான் வீடியோவில் கொடுக்குறேன். தாராளமாக அவரை கான்டாக்ட் பண்ணி அவர் சைட் பண்ணும்போது நீங்கள் நேரில் சென்னைன்றதுனால, ஏன்னா அங்கேருந்து இங்கே என்ன வந்து பார்க்குறது கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது.
பார்த்துட்டு
ஏன்னா நீங்கள் அப்படி பக்கமாக பார்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் சென்னையில் யாராச்சும் பில்டிங் பண்ணுறாங்களா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பதிவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பதிவு எல்லாருமே இப்போ ஏழ்மையாக இருக்கக்கூடிய வகையில் தான். இப்போ ஏழ்மைன்னா எப்படி நான் சொல்கிறது, இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம இது ஒரு சதுரத்துக்கு காங்கிரீட் ஊற்றுறோன்னு வச்சுக்கிங்க. ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி 10க்கு 10 நம்ம ஒரு 100 சதுரடி இப்போ லென்த்தில் ஒரு 30 அடி ஊற்றுறோன்னா அதான் 4 அடி ஊற்றுறோம். இன்றைக்கி ஒரு 3 சட்டரிங் போர்டுன்னும் போது நீங்கள் 10 40, அப்படியே 3 12, 120 சதுரடி வருது. இப்போ 120 சதுரடி ஒரு நாளைக்கு நான் ஊற்றிட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன்னா எனக்கு எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ன்றது அதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் யோசிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு சதுரம் ஊற்றுறேன்னா எனக்கு அந்த ஒரு சதுரம் பூசுறதுக்கான ஆட்கள் கூலியும் இல்லை, சிமெண்ட் வாங்குற காசும் இல்லை, எனக்கு எல்லாமே உங்களுக்கு ஆள் கூலியிலேருந்து மேஸ்திரி கூலியிலேருந்து எல்லாமே எனக்கு இதில் ஃப்ரீ. இப்போ எப்படின்னா ஒரு சதுரத்துக்கு நீங்கள் பூசுனாங்கன்னா 10க்கு 10 ஒரு சதுரம் ஒரு மேஸ்திரி பூசுகிறாங்க. அப்போயே அதே மாதிரி உள்ளு பக்கம் 10க்கு 10 ஒரு சதுரம். அப்போ ரெண்டு மேஸ்திரிக்கு இன்றைக்கி சாதாரணமாக இன்றைக்கி 1000 1000ன்னு வச்சாலும் 2000 ரூபா கூலி போயிடுச்சு. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்தாளுக்கு 500 500னாலும் இன்றைக்கி அதில் 1000 ரூபா போயிடுச்சு. ரெண்டு பக்கத்தை ரெண்டு சதுரன்றதுனால இன்றைக்கி அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபா வந்துடுது உங்களுக்கு. இப்போ 3000 ரூபா இன்றைக்கி வரும்போது இந்த 3000 ரூபாய்க்கு இன்றைக்கி பீ சாண்ட் எடுப்பீங்கள்ல, அது ஒரு உள்ளார பூசுறதுக்கு வெளியார பூசுறதுக்கு சிமெண்ட்டு பீ சாண்டாலும் சேர்த்து ஒரு 1000 1000ன்னு வச்சாலும் இன்றைக்கி 5000 ரூபா ஒரு சதுரம் நான் ஊற்றிட்டு போனேன்னா எனக்கு 5000 ரூபா மிச்சப்படும். அதனால தான் நான் இதில் குறைஞ்சி வருதுன்றதே நம்மளோட கண்டுபிடிக்க முடிஞ்சது. இப்போ நான் ஆமாம், ஆனால் ஒன்று ஃபஸ்ட்டு நீங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு பார்த்தா, ஏன்னா ஒரு 0% வேஸ்டேஜ்.
வேஸ்டேஜ் இல்லை மெயினாக.
நீங்கள் பூசுகிறீங்க ஒரு 10க்கு 10 சதுரம் பூசுகிறீங்கன்னா அதில் எவ்வளோ கிட்டத்தட்ட எப்படி வச்சுக்கிட்டா 2 தட்டு ஒரு தட்டு மீதி ஆகும் கண்டிப்பாக. அப்போ அதை எதுலையோ இதில் கரைச்சி ஊற்றி விட்டு அந்த வேஸ்டேஜ் இதில் வராது. அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொன்ன வரையும் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா இது காங்கிரீட் ஊற்றுறதுலேயே முடிஞ்சிருது, 5000 ரூபா உங்களுக்கு ஃப்ரீ. இப்போ அது போல் தான் நிறைய பேர்த்துக்கு நம்ம இது ஏழ்மையான முறையில் ஒரு சட்டரிங் மெத்தடை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு தரமான வீடு எல்லோரும் அமைச்சுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி செலவினங்கள் நிறைய குறையுது. நான் நிறைய வீடியோவில் எங்களுடைய பழைய வீடியோவெல்லாம் பாருங்கள், அதில் எப்படி இன்றைக்கி கல் வாங்கினா என்ன, இன்றைக்கி ஜல்லியாக வாங்கி ஊற்றுறதுக்கு என்ன வித்தியாசம், நிறைய வீடியோக்கள் பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம். அது பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த சைட்டையும் ஃபுல்லாக நான் உங்களுக்கு லைட்டாக காமிக்கிறேன், உங்களுக்கு பாருங்கள்.
பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக யாராச்சும் கற்றுக்கணுன்னாலும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க சொல்கிறேன், என் மனசார உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட்னாலும் நான் தாராளமாக பண்ணி கொடுப்போம். ஒரு வீடு பண்ணி முடிக்கிற மட்டும் நான் துணையாக தான் நிற்பேன். நம்ம அது வேணால் நான் உறுதியாக நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு உதவினா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு வகையிலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஒரு தரமான வீடு அமைச்சிக்கிறதுக்கான அனைத்து வழிகளையும் உங்களுக்கு நான் சிறப்பாக நாங்கள் செயல்படுத்தி கொடுக்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.